Hi friends, welcome to Sharjah mom. இந்த வீடியோ நம்ம வந்து ஒரு க்யூட்டான விலாக் தான் பார்க்க போகிறோம். இந்த விலாக் என்னன்னா, யூஏஇயில் ஃபஸ்ட் டைம் ஸ்கூல் போக போதுவோ இதுவோ அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஊர் ஸ்கூல் வந்து நம்ம ஊர் ஸ்கூலுக்கும் இந்த ஊர் ஸ்கூலுக்கும் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இந்த ஊரில் வந்து அட்மிஷன் கிடைக்கிறதும் சரி, இங்கே வந்து குழந்தைங்கள ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு அனுப்புறதா இருக்கட்டும், ஸ்கூல் டைமிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும். எந்த ஐடியாவுமே இல்லை, ஸ்கூலை பற்றி எந்த நாலேஜுமே தெரியல. நம்ம ஊர் மாதிரி வே நேராக ஸ்கூலுக்கு போவோம், நம்ம நியர்பை ஸ்கூல் போவோம், அட்மிஷன் போடுவோம், பர்த் சர்டிஃபிகேட் கொடுப்போம், சேர்த்துப்பாங்க, ஃபீ ஃபீஸ் கட்டிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே ஸ்கூல் எப்படி ஜாயின் பண்ணுறதுனே தெரியல. ஒரு ஒரு ஸ்கூல்லேயும் போய் அட்மிஷனுக்கு ஓப்பன் பண்ணுறப்பெல்லாம் வந்து எல்லா எல்லா ஸ்கூல்லேயுமே அட்மிஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சி க்ளோஸ் ஆகிடுச்சின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க எதுவுமே புரியல. நம்ம ஊரில் வந்து மே மாதம் ஏப்ரல் மேலே அட்மிஷன் நடக்கும், ஜூனில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் வந்து வின் இந்த ஊர் சம்மரை பேஸ் பண்ணி தான் இங்கே லீவ் விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஏப்ரலில் தான் வந்து ஸ்கூலே ஆரம்பிக்குது. மார்ச் லாஸ்ட்டுக்குள்ளே நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அதனால வந்து எல்லோரும் ஆகஸ்ட்டு செப்டம்பர்லேயே வந்து அட்மிஷன் போடுறதுக்கு ஸ்கூல் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் தெரிஞ்சவங்களாம் சொல்லியிருந்தாங்க. அந்த டயத்தில் எல்லா ஸ்கூலும் போய் தேடி பார்த்தா எதுவுமே கிடைக்கவே இல்லை, எல்லாம் க்ளோஸ்ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் தான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ண போனோம். இங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு வந்து நாலு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் பிறந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கரெக்டாக நாலு வயசு முடிஞ்சிருந்துருக்கணும் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முத நாளுக்குள்ளே. அதாவது மார்ச் முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே நாலு வயசு கண்டிப்பாக முடிஞ்சிருந்தால் மட்டும்தான் வந்து இங்கே வந்து அட்மிஷன் சேர்த்துக்கிறாங்க. அதுவும் ஒரு வாரம் வந்து கம்மியாக இருக்குது, ஒரு மாதம் தான் கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. கன்ஃபார்மாக ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் இங்கே வந்து அட்மிஷன் போடவே முடியும். அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர் ஸ்கூலை பற்றி என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரிலாம் காலையில் போயிட்டு சாயங்காலம்லாம் வர மாட்றாங்க. கா ஒரு கேஜி ஒன் கேஜி டூக்கெலாம் வந்து ஸ்கூல் டைமிங் வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. காலையில் வந்து ஆறரை ஏழு மணிக்கு ஸ்கூல்னால் மதியம் ஒரு ப பதினோரு மணிக்கெலாம் முடிஞ்சிருது. பதினொன்று பன்னெண்டரைக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு மணி நேரம் ட்ராவல் டைம் வச்சாலும் பன்னெண்டரைக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. நாங்கள் இப்போ சேர்த்துருக்க ஸ்கூல் வந்து எப்படின்னா, காலையில் வந்து பதினொன்று டு ரெண்டே கால் வரைக்கும் தான் எங்களுக்கு ஸ்கூலு. இந்த ஸ்கூலு கேஜி ஒன் கேஜி டூக்கெலாம் வந்து டைமிங் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. கிரேடு ஒன்லேருந்து தான் வந்து ஸ்கூல் டைமிங்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்துகிறாங்க. அதாவது எப்படின்னா, காலைல ஏழு மணிக்கு ஸ்கூல்னால் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் வந்து ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சாயங்காலம் மூன்றரை நாலு மணி வரைக்கும் ஸ்கூல் வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து விடிய காலையில் சீக்கிரமாகவே எல்லோரும் வந்து சூரியன்லாம் வரத்துக்கு முன்னாடியே ஸ்கூல் பஸ் வந்துடுது. சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறாங்க பிள்ளைங்கெல்லாம். சாயங்காலம் மூணு ரெண்டு மூணு மணிக்குள்ளே எல்லா பிள்ளைங்களும் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
அந்த மாதிரி தான் இங்கே ஸ்கூல் டைமிங்லாம் இருக்குது. வீக்லி ஃபோர் டேஸ் தான் இங்கே ஸ்கூல் வைக்கிறாங்க. சார்ஜா சைடில் வீக்லி ஃபோர் டேஸ் தான். திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் தான் ஸ்கூல் வைக்கிறாங்க. துபாய் சைடில் வந்து வெள்ளிக்கிழமை வைக்கிறாங்க. அதுவும் ஆன்லைன் கிளாஸ் தான் வைக்கிறாங்க அங்கே. அதனால சார்ஜா பக்கத்துலேயே நாங்கள் ஸ்கூல் சேர்த்துட்டோம். நாலு நாள் நாலு நாள் தான் போகிறாங்க. அதுவும் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் போகிறாங்க ஸ்கூலுக்கு. ஏன் சிந்தாமல் சாப்பிட்ற மாதிரி ஃபுட்டாக கொடுத்துட சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க சாப்பாடுன்னே மென்ஷன் பண்ணல. காலையில் பத்தரை மணிக்கு ஸ்கூல் கிளம்புறதுனால காலை சாப்பாடு சாப்பிட்டு போயிடுவாங்க. மதிய சாப்பாடும் சாப்பிட்ரு சாப்பிட வந்துடுவாங்க வீட்டுக்கு. அதனால வந்து சாப்பாடுன்னே அவங்க மென்ஷன் பண்ணல. அதாவது ஸ்நாக்ஸ்ன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏதாச்சும் வந்து ப்ரெட்டு, சாண்ட்விட்சோ, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேக்கில் வந்து ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு வந்து கொடுத்துட சொல்லியிருக்காங்க. எப்போதுமே பேக்கில் ஒரு செட்டு ட்ரெஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க அத்தா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூல்னு சொல்லிட்டு லீவ் போட்டுட்டு குழந்தைங்களுக்கு அப்படி போதும் அப்படின்னு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு வீட்டில் இருந்து எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டோம். ஃபஸ்ட் டே ஸ்கூலாக இருந்தாலும் குழந்தைங்க வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் போனாங்க. ஆனாலும் மறுநாள் மறுநாள்லேருந்து திருப்பி திருப்பி ஏன் ஸ்கூல் போக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அழுதுகிட்டு தான் இருந்ததுவோ. ஆனால் இப்போ வந்து மாஷா அல்லாஹ் இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சோ. அதோலாவே இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன் வீக் லைட்டாக பையன்தான் கொஞ்சம் அழுதான், பொண்ணு வந்து நல்லா செட் ஆகிட்டா. இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் ஸ்கூல் பஸ்ஸை பற்றி சொல்லணும். இந்த ஊர் ஸ்கூல் பஸ்லாம் வந்து ஸ்கூல் பஸ்ஸு வந்துச்சுன்னா பக்கத்தில் வந்து எந்த வண்டியும் கிராஸ் ஆகாத மாதிரி ஸ்டாப்புங்கிற போர்டு வந்து வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு பஸ்ஸு வந்துருக்குது, ஸ்கூல் பஸ்ஸு. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லைடு மாதிரி ஒன்று ஓப்பன் மாதிரி ஆகும். அது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டில் பின்னாடி எந்த வெஹிக்கிளும் எந்த வண்டியுமே வந்து கிராஸ் ஆகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா ஆயிரம் கிராம்ஸ் ஃபைனாக. மோஸ்ட்லி இங்கே இருக்கிற எல்லாத்துலேயும் வந்து ஃபைன் வச்சு தான் வந்து மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுவும் கொஞ்சம் நெஞ்ச ஃபைன்லாம் கிடையாது, நிறையா ஃபைன். நம்ம ஊர் காசுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் இந்த மாதிரி கிராஸ் பண்ணது வந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா. அதனால வந்து நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதனால ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து வண்டிலாம் வந்து மூவ் ஆ மூவ் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால தான் ஸ்கூல் டேஸில் வந்து டிராஃபிக் வந்து ரொம்ப இங்கே அதிகமாக இருக்கும். இந்த ஊரில் ஸ்கூல் சேர்க்கணுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என்ன ஒரு நாலேஜுமே இல்லாத என்ன மாதிரி ஆளுங்க என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் எனக்கு வந்து இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்கூல் இந்த ஊர் ஸ்கூல் சிஸ்டம் என்ன எதுவுமே எனக்கு புரியவே புரியாது. என்ன திடீர்னு சீக்கிரம் போகிறாங்க, ஒரு சில பேர் லேட்டாக போகிறாங்க, சீக்கிரமாக வராங்க, லேட்டாக வராங்கன்னு சொல்லிட்டு நிறையா குழப்பிக்கிட்டே இருப்பேன் நான். அந்த மாதிரி என்ன மாதிரி ஜீரோ நாலேஜ் இந்த ஊர் ஸ்கூலை பற்றி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த விலாக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறையா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ஒரு ஸ்கூலை பற்றி. மேலும் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பற்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்குது. இங்கே வந்து வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி டெய்லி வந்து என்னென்ன புக்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிடுறாங்க. எல்லா புக்ஸும் எல்லா நோட்டையும் எடுத்துகிட்டு போகணும்லாம் அவசியம் இல்லை. அப்பப்போ வாட்ஸ்அப்பில் வர மெசேஜை கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம்னா என்னென்ன மாதிரியான புக்ஸ் தான் கொடுத்து விடணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு இன்றைக்கி தான் இங்கிலீஷ் புக்கா, நாளைக்கு மேக்ஸ் புக்கு, நாளைக்கு ஜிகே புக்கு, இந்த மாதிரி கொடுத்து விட சொல்கிறாங்க. பஸ்ஸில் ஏற்றி விட்டதுக்கப்புறம் பையனை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நாங்களும் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு போய் பார்த்தோம். பொண்ணு ஜாலியாக தான் இருந்தா, பையன் மட்டும் அழுதுகிட்டே இருந்தான். ஆயம்மா பின்னாடி நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான். அங்கே இங்கேயும் நாங்கள் கண்ணில் படவே இல்லை. பட்டா இன்னும் கொஞ்சம் அழுவுங்கன்னு சொல்லிட்டு நான் தூரமாக இடுக்கில் இருந்து எட்டி பார்த்தேன். இதெல்லாம் அவங்க கிளாஸ் ரூம்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. உள்ளே அலோவே பண்ண மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு போய் கிளாஸ் ரூமில் போய் ஜன்னல் வழியாக ஐசியூ வார்டுலேருந்து எட்டி பார்க்குற மாதிரி பிள்ளைங்களை எட்டி பார்த்துட்டு வந்துட்டேன் நான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஏஇயில் இருக்கிற இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.